Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான பன்னீர் டிக்கா தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்பவே சிம்பிள். வாங்க இப்போ இது எப்படி செய்கிறது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ எப்படி செய்கிறது பார்க்கலாம். இதுக்கு முதல்ல நமக்கு தயிர் தேவை. தயிர் வந்து சுத்தமாக தண்ணியே இல்லாமல் இருக்கணும். ஸோ இதை ஃபுல்லாக வந்து நீங்கள் ட்ரைன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் டூ டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு, மஞ்சத்தூள், கஸ்தூரி மேத்தி, chaat masala, dried mango powder, தனியாத்தூள், இஞ்சி பூண்டு விழுது, கரம் மசாலா, கொஞ்சமாக சோயா சாஸ், கூடவே கொஞ்சம் டொமேட்டோ சாஸ். இப்போ நம்ம ஆல்ரெடி வடிகட்டி வச்சுருந்த தயிரை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். தயிரில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் பன்னீரை நல்லா க்யூப் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இதை இந்த மசாலாலாம் நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா எல்லா இடத்துலையும் கோட் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா க்யூப்ஸும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி நல்லா கோட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். நெய் இல்லைன்னா பட்டர் எது வேணால் சேர்த்துக்கோங்க. இப்போ நாம் கோட் பண்ணி வச்சுருந்த பன்னீரை ஒன் பை ஒன்னாக இதில் வச்சுக்கலாம். நான் இங்கே என்ன பண்ணியிருக்கேன்னா, கேப்சிகம், ஆனியன் எடுத்து அதையும் இந்த மாதிரி க்யூப் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை அந்த எக்ஸ்ட்ரா மசாலா இருந்தது இல்லையா, அதில் கோட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்து நான் ஃப்ரை பண்ணிக்கிறேன். பன்னீர் எல்லாமே ஒவ்வொரு பக்கமும் ஒரு த்ரீ மினிட்ஸ்க்கு குக் ஆகுற மாதிரி பார்த்துக்கோங்க.
இப்போ த்ரீ மினிட்ஸ் ஆயிடுச்சு. இதை நம்ம லைட்டாக இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். ரொம்பவே ஸ்லோவாக திருப்புங்க, இல்லைன்னா உங்களுக்கு பன்னீர் பிரேக் ஆகிடும். இது கூட கொஞ்சமாக லெமன் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஆஃப் லெமன் போதும், அதிகமாக சேர்த்துறாதீங்க, ரொம்ப புளிப்புத்தன்மை அதிகமாகிடும். லைட்டாக சேர்த்துக்கோங்க. இதை ஒரு டூ மினிட்ஸ்க்கு நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. அகெயின் இதை நம்ம திருப்பிடலாம். இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் ஆகிருக்கணும். உங்களுக்கு அந்த பன்னீர் பார்க்கும்போதே தெரியும். இந்த மாதிரி எல்லா பன்னீருமே நமக்கு ரோஸ்ட் ஆகிருக்கணும். அவ்வளோதாங்க, சூப்பராக நமக்கு பன்னீர் டிக்கா வீட்லேயே ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களை இதே மாதிரி இன்னொரு ரெசிப்பியில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். பாய்.